அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தை மாதத்தினுடைய அமாவாசைங்க. பொதுவாக அமாவாசைனாலே நம்ம முன்னோர்களுடைய வழிபாடு செய்யும்போது நமக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பு மாத்திரமல்லாமல் நம்ம வாழ்க்கையில் வந்து உயர்ந்த நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய ஆசையும் நமக்கு கிடைக்கணும். முக்கியமாக அமாவாசை வந்து தை அமாவாசை, ஆடி, புரட்டாசி இந்த மாதிரி அமாவாசையில் முக்கியமாக வந்து நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்யணும். அப்படி ஒரு எந்த ஒரு அமாவாசையிலும் வழிபாடு செய்ய முடியலைனாலும் இந்த தை அமாவாசையில் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்புங்க. மா ஒவ்வொருத்தங்க மாதம் மாதம் வர்ற அமாவாசையில் கூட முன்னோரை வழிபாடு செய்வாங்க. ஆனால் இந்த தை அமாவாசையில் நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு ச வந்து வாழ்க்கையில் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு நன்மைகள் கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில் என்ன புண்ணு நம்ம வந்து முன்னோர்களை வழிபடும் போது நமக்கு புண்ணியமும் செல்வமும் ரெண்டுமே சேர்ந்து கிடைக்குங்க. இதை எப்படி வழிபாடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து தை அமாவாசை ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி ராத்திரி எட்டு பத்து மணியில் தொடங்கி ஜனவரி இருபத்தொம்போதாம் தேதி இரவு ஏழு இருபத்தொன்று வரையும் இந்த அமாவாசை திதிங்கிறது இருக்குங்க. இந்த சமயத்தில் நீங்கள் வந்து இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சூரிய உதயத்துக்கு பின்பு தான் அமாவாசை சமயத்தில் நம்ம எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம நம்ம வீட்டில் இப்போ அதாவது எங்கேயாவது இப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் கோயில், குளம், ஆறு, கடல் இது மாதிரி இருந்ததுன்னா அங்கே போய் முன்னோர்களுக்காக நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம், அதாவது தர்ப்பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து முன்னோர் படம் இருக்கும்ல, அந்த முன்னோர் படங்களை எடுத்து நல்லா தொடச்சி அதுக்கு நல்ல மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து துளசி மாலை போடுங்க. பொதுவாக வந்து முன்னோர்களுடைய வழிபாட்டில் அந்த படத்துக்கு நம்ம துளசி மாலை போடும்போது நம்ம வந்து அவங்கள தெரிஞ்சும் தெரியாமல் செஞ்ச பாவங்களும் விடுபட்டு நமக்கும் நல்ல புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா முன்னோர்களுக்கு கண்கண்ட தெய்வமாக விளங்குறதே மகாவிஷ்ணு தான். அவருக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுவது விசேஷம். அதே மாதிரி தான் நீங்கள் முன்னோர் படத்துக்கும் துளசி மாலையோ துளசி இலையோ சமர்ப்பிக்கும் போது அது மகாவிஷ்ணுவே மகிழ்க்கும் மகிழ்விக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணு அதாவது நமக்கு வந்து முன்னோர்களுடைய ஆசியோட விஷ்ணுவின் ஆசியும், அதாவது பெருமாளுடைய ஆசியும் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. அது மாத்திரம் இல்லை, தை மா அமாவாசை அன்று வழிபட்டுட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச யாராவது ரெண்டு பேருக்கு அன்னதானம் கண்டிஷனாக செய்யுங்க. இன்றைக்கி நம்ம அன்னதானம் செய்யலாம். நம்மளால் முடிஞ்ச சில பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம். அது மாத்திரம் இல்லை, நமக்கு வந்து பிராமணருக்கும் பின்ன வந்து இல்லா அதாவது பசியால் வாடுறவங்களுக்கும் நம்ம இன்றைக்கி அன்னதானம் செய்யும்போது நமக்கு அங்கே நல்ல சிறப்பு உண்டாகும். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அவங்க முன்னோருக்கு பட பிடித்தமான உணவுகள் எல்லாம் இலை போட்டு அதில் வந்து என்னெல்லாம் சமைச்சிருக்கீங்களோ அதெல்லாம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை அதில் கொஞ்சம் எடுத்து காகத்துக்கு வைங்க. காகத்துக்கு வச்சுட்டு காகம் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா இன்றைக்கி காகத்துக்கு வைக்கிறது நம் முன்னோர்களுக்கு வைக்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மாத்திரம் இல்லை, சமையல் செய்யும்போது எல்லா வித காய்கறிகளும் இருக்கட்டும். முக்கியமாக வாழைக்காய் பொரியல், பரங்கிக்காய் சாம்பார், இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் அதில் வச்சு சமைக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. அப்புறம் வந்து விரதம் இருக்கிறவங்க வந்து இந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நம்ம கடல்லையோ ஆற்றுலையோ போய் அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து இலை போட்டு முன்னோர்களுக்கு படையல் மாதிரி செஞ்சு அவங்கள வழிபாடு எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நம்ம வந்து இந்த இதை செஞ்சுட்டு இன்றைக்கி முடிஞ்சால் பசுவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. பசுவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷங்க. அது மாத்திரம் இல்லை, உங்கள் வீட்டில் எறும்பு எந்த அதாவது நம்ம வந்து வாயில்லா பிராணிகளுக்கும் நம்ம இன்றைக்கி உணவு அளிக்கிறது ரொம்ப விசேஷங்க. எறும்பு, நாய் என்ன இருக்கோ அதுகளுக்கு உங்களால் முடிஞ்ச இதை போடுங்க. இப்போ எறும்பெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த எறும்பு புத்து இருக்க இடத்துல கொஞ்சம் அரிசி, பச்சரிசி, இல்லைன்னா கொஞ்சம் வந்து இனிப்பு இது அதாவது சர்க்கரை இதெல்லாம் போட்டால் கூட அதுக்கும் நம்ம உணவளிச்சதாங்க இதில் இது இந்த இதில் வரும். அதாவது அதுக்கும் அதாவது வாயில்லா பிராணிகளுக்கும் நம்ம உணவளிக்கும் போது நமக்கு முன்னோருடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த இதை செஞ்சுட்டு நீங்கள் வந்து கண்டிஷனாக பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்குறது இன்றைக்கி ரொம்ப விசேஷங்க. பசுமாடுங்கிறது நமக்கு முப்பது முக்கோடி தேவர்கள் இருக்க ஒரு இடமாக்கும். அப்போ நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் செஞ்சுட்டு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறதுல நமக்கு ரொம்ப சிறப்பு ஏற்படும். கோமாதாவுடைய அருளாசியும் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் இப்படி முறைப்படி விரதமிருந்து நீங்கள் முன்னோரை வழிபடும்போது அவங்களுடைய பரிபூர்ணமான ஆசியும் அருளும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது நம்ம எத்தனை தெரிஞ்சு தெரியாமல் செஞ்ச பாவங்கள்லாம் நீங்கி நமக்கு ஆசீர்வாதங்கிறது முன்னோர்கள் முன்னோர்கள்ட்ட இருந்து கிடைக்குங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருந்தாலும் நம்ம வீட்டில் எல்லா நல்ல விஷயங்களும் நடைபெறும். நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். நம்ம வந்து நினச்சி பார்க்காத அளவில் நம்ம வாழ்க்கை நிலைங்கிறது உயருங்க. இதை செஞ்சு நீங்கள் பயன்பெறணும்னு நானும் பிரபஞ்சத்திடம் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.